வணக்கம், வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நேற்று குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு சின்ன குறிப்பு நம்ம போட்டிருந்தோங்க. நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக திரும்பவும் அந்த காணொலியை முழுசாக அப்படியே ஒளிபரப்பு பண்ணிகிட்ருக்கோம். பார்த்து பயனடைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். பெரிய விஷயத்துக்காக நம்ம செய்யக்கூடிய சிறிய விஷயங்க குழந்தை பாக்கியம் வேண்டி இதை செய்யும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இறைவன் அருளால் கிடைக்கின்றது நிதர்சனமான உண்மைங்க. மலைகள் என்றாலே நிறைய பேருக்கு நிறைய மலைகள் கவனத்தில் வருங்க. குறிப்பாக எல்லோருடைய மனசுலையுமே ஜோதி வடிவில் தரிசனம் கொடுக்கக்கூடிய மலை ஒன்றே ஒன்று தாங்க. திரு அண்ணாமலை மட்டும்தான் ஜோதி தரிசனமாக எம்பெருமான் அனைவருடைய மனதிலும் நீங்காத இடம் பெற்றிருக்கிறார். ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. குழந்தை பாக்கியத்திற்கு தம்பதியர்கள் செய்ய வேண்டிய சிறிய பூஜைங்க. இந்த வேண்டுதலை வேண்டிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டு குல தெய்வங்கள், நம்ம வீட்டு முன்னோர்களை ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு இந்த செயலை செய்யும்போது நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்குங்க தம்பதியருக்கு. திருக்கார்த்திகை தீபத்து அன்று பௌர்ணமி தினத்தன்று குழந்தை வேண்டி தம்பதியர்கள் செய்ய வேண்டிய குறிப்புங்க. திருக்கார்த்திகை தீபம் பௌர்ணமிக்கு முன்னாடியே ஒரு நாள் ஐந்து அகல் விளக்குகளை வாங்கி சுத்தம் செய்து அதை அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் இட்டு மங்களகரமாக அந்த விளக்கை சரி பண்ணி வச்சுக்கணுங்க. ஐந்து அகல் விளக்கைகளும் மங்களகரமாக திலகமிட்டு வைத்து நெய் இட்டு தாமரை நூல் வாழைத்தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றணுங்க. திரும்பவும் ஐந்து அகல் விளக்கில் நெய்யிட்டு தாமரை நூல் போட்டு வாழைத்தண்டு திரி திரி போட்டு ஐந்து விளக்கேற்றி திருவண்ணாமலை கிரிவலம் வரும் பாதையில் இதை செய்யணுங்க. அப்படி கிரிவலம் வர முடியாதவர்கள் சூழ்நிலை சரியில்லைன்னா அவங்கவுங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய கிரிவலம் வரக்கூடிய மலைக்கோவில், கிரிவலம் வரக்கூடிய ஆலயங்கள், மலையை சுற்றி வரும்போது அந்த வழியில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க.
அப்படி மலையும் இல்லை, திருவண்ணாமலையும் வர முடியாத சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் இருக்கக்கூடியவங்க குளக்கரை, ஆத்தங்கரையிலும் மற்றும் தல விருட்சம் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும், அப்படி அதுவும் இல்லைன்னா தானாக தோன்றிய நீர் ஊற்று, ஆறு, குளம், ஏரி, கடற்கரை அப்படி இருக்கிற இடங்களிலும் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குங்க தம்பதியருக்கு. தம்பதியர்களாக சேர்ந்து விளக்கேற்றணும். ஒரு அகல் ஏற்றும் போது ஒரு குழந்தை, ஐ ஐந்து அகல்கள் ஏற்றும் போது ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஒரு குழந்தைக்கு ஐந்து அகல் ஏற்றும் போது இந்த குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இறைவன் அருளால் கிடைக்குங்க. தம்பதிகள் சென்று இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்து முடித்த பின் அங்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இனிப்பு, சாக்லேட், கற்கண்டு இதை தரும்போது இறைவன் மகிழ்ந்து நமக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் தருவாருங்க. இந்த சிறிய விஷயத்தை செய்கிறது மூலமாக நிச்சயமாக நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது உறுதியான விஷயங்க. வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் சக்தி ஜெய்.